முதல் முறையாக ஒரு பொருளை பேரம் பேசி வாங்கியிருக்கேன். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பாதிக்கு பாதி ரேட்டு சொன்னது வாங்கியிருக்கேன். எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இந்த டீபாய் வந்து பார்த்திங்கன்னா என் லிஸ்ட்டில் ரொம்ப நாளாக இருந்த ஒரு டீபாய் தான். ஆனால் வந்து இதை வாங்குறதுக்கான நேரமே ஒத்து வரல. நிறைய வந்து ரோட் சைடு கடையில் போட்டிருப்பாங்க, பிளாட்ஃபார்மில் விற்றுட்ருப்பாங்க. ஆனால் வாங்க முடியாது, இறங்கி அதை தூக்கிட்டு வர்றதுக்கும் ரொம்ப சிரமமாக இருக்கும்னு அப்படியே வாங்காமலே விட்டுருவோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அதை வீட்டுக்கிட்டே வரும்போது அதை ஏன் விடுவானேன்னு சொல்லிட்டு வாங்கினேன். மெயினாக வந்து சோஃபா பக்கத்தில் நம்ம நகர்த்திக்கவும் செய்யணும், அதே சமயத்தில் வேணுங்கிறப்ப எடுத்துக்கணுங்கிறதுக்காக தான் இந்த டீபாய் வாங்கினேன். கிளா நமக்கு கிளாஸில் வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட டீபாய் வந்து ரொம்ப காஸ்ட்லியான டீபாய் இருக்குது. ஆனால் இது இதில் போட்டால் இடைஞ்சலா இருக்குது, நகர முடியல அப்படிங்கிறனால நான் அதை தூக்கி உள்ளே போட்டுட்டேன். ஸோ இந்த டீபாய் வாங்கினோன்னே என் பையனோட ரியாக்ஷன் வந்து பார்த்தேன். ரொம்ப வந்து அவன் ஷாக்கிங்காக இது ஏது என்னன்னு சொல்லி என்கொயரி பண்ணிகிட்டு இருந்தான். இது ஒரு டீபாய் விலை வந்து பார்த்திங்கன்னா எட்நூறுரூவா சொன்னாங்க. இது ரொம்ப ரொம்ப ஓவர்னு எனக்கே தோணுச்சு. அதனால் நான் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ கேட்குறீங்கன்னு கேட்டாங்க. நானூறுரூவாய்க்கு தான் நான் வந்து தருவேன்னு சொன்னேன். எங்கள் வீட்டுக்காரர் அதுக்கும் ஒரு படி கீழே போய் முந்நூற்றம்பது ரூபா கேட்டிருக்கலாம் அப்படின்னாரு. என்னால் இவ்வளோதாங்க பேரம் பேச முடிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு நானூறுரூவான்னு சொன்னப்பையும் நானூற்றம்பது ரூபாய்க்கு வந்து நின்னார். அப்பையும் நானூறுரூவாய்க்கு வந்து நான் நான் வந்து என்னோட விடாப்பிடியில் நின்னனால வாங்கிட்டேன் இதை. ஸோ வந்து பார்த்திங்கன்னா எட்நூறுரூவா ஒரு பொருளை நானூறுரூவாய்க்கு யாரும் தரமாட்டாங்க. அப்படி தராங்க அப்படின்னா அவங்களுக்கு லாபம் இல்லாமல் கண்டிப்பாக தரமாட்டாங்க. இதோட ப்ரைஸ் வந்து உண்மையான ப்ரைஸ் எவ்வளோ இருக்கும்னு நீங்களே சொல்லுங்கள். என்னால் முடிஞ்ச வரைக்கும் நானும் வந்து இதை பேரம் பேசி வாங்கிட்டேன். எத்தனை பேர் இதை வந்து இன்னும் அதிகமாக விலை கொடுத்து வாங்கியிருக்கீங்கன்னு சொல்லுங்கள்.